அனைவருக்கும் வணக்கம். நீரின்றி அமையாது உலகு. இன்னைக்கு வந்துங்க போர் மோட்டர் உள்ளே சிக்கிருச்சு. அதை வெளியே எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம். கோயம்புத்தூர் மலுமிச்சம்பட்டி பக்கத்தில் வீட்டு யூஸ்க்கு போட்ட போர். அப்புறம் அவங்களே இழுத்து பார்த்துருக்காங்க, போர் மோட்டர் மேலே வரல, தண்ணி ரொம்ப ஸ்லோவாக ஓடுதுன்னு சொல்லி தான் கூப்பிட்டாங்க. சரின்ட்டு அப்புறம் அவங்க இழுத்து பார்த்துட்டு முடியாத பட்சத்துக்கு நம்ம கூப்பிட்டுருக்காங்க. நான் வந்து அதை ரிலீஸ் பண்ணி எடுக்கலாம். வாங்க, அப்படியே வீடியோ கண்டிப்பாக பாட்டுவாங்க. இன்றைக்கி வேலை எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்பவும் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு ஓடும் ஏங்கண்ணா?
மோட்டர் போட்டால் ஓடுது,
ஆ, மெதுவாக ஓடிட்டுருக்குங்க.
தண்ணி வரும். ஆமாம், கம்மியாக வரும்.
ம், சரி சரிங்க. நீங்கள் எப்போ இழுத்து பார்த்தீங்க?
அது அன்றைக்கி பேசுகிறோமில்ல, இங்கிருந்து தான் பேசினோம்.
அந்த அன்னைக்கு.
அதுக்கு முன்னாடியே ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து இழுத்து பார்த்து வரலைன்ட்டு சோப்பெல்லாம் போட்டு போனோம்.
சரி சரிங்க சரிங்க சரி, எடுத்து செட் பண்ணு. ஜாமானமெல்லாம் சு தூக்கிட்டு போய்ட்டு செட் பண்ணணும். இந்த தான் இருக்குது. செயின் பிளாக் போட்டு இழுத்தங்காட்டி எவ்வளோ தூரம் வந்துச்சுங்கண்ணா?
செயின் பிளாக்கெல்லாம் போடலைங்கண்ணா, கவுத்த கட்டி தான் நம்பணும்.
சரிங்க, நம்பி பார்த்துருக்கீங்க. சரி சரிங்க.
பூட்டை போட்டு நம்பி பார்த்தோம்.
ஓ, எத்தனை பேர் சேர்ந்து தூக்குனீங்க?
நாலு பேர்.
சரிங்க. ஆனால் அசையில்.
ம் திரும்ப போய் ஜவ்வாடு உட்காந்து
சரிங்க. சரி, அந்த காற்று பூரா அவுத்துட்டு போட்டு சங்கிலி மாட்டின பார்க்கலாம். பெண்டை கழட்ட முடியுமா? சங்கிலி மாட்டி நான் கொஞ்சம் மேலே சுற்றி பிடிச்சிக்கிறோம், அப்புறம் அவுத்துக்குவீங்களாம்மா?
இல்லை, நான் வரேன்.
ஏன்னா சங்கிலி போட முடியுதா இல்லையா? ஏன் கொஞ்சம் கூட மேலே தூக்க முடியலையா?
நாம் வேணால் லூஸ் விட்டுக்கோங்க. சரிங்க. அந்த மாதிரி வந்தால் தான் இந்த மாதிரி எச்ச மாட்டோம். இது வந்து இந்த கடைசியில் கொண்டு போய் வச்சோம்னா என்னங்கன்னா, இந்த மாதிரி கஷ்டப்பட்டு கொஞ்சம் ரெண்டு ரெண்டு எழுப்பு இழுத்தா வந்துருமுங்க.
நீங்க யார் அதுக்கு பிறகு போர் போடலையே. ம் ம்.
இது அப்படி நடந்திருக்காது.
ம், போதும்.
யாராவது போர் போட்டவங்க வந்து ஏறி இருக்கும்.
பைப் மாட்டு. ஆ, மாட்டிட்டுக்கலாம், போட்டுக்கோங்க மேலே. ஆ, விட்டு விட்டு சுற்றினா.
ஆ உடனே சார் இருக்கணும். இப்போ இப்போ நம்மள அவசரம் வேண்டாம். இறங்கல, அங்கெல்லாம் போய் சாப்பிட்டு வந்துடுறோங்க. தூக்கு பூசி எடுத்து ரெடியாக நிற்கிறாரு பாருங்க. எங்கால் இன்னைக்கு நீட்டாக பளபளன்னு சேவிங்கெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டார். நடன போய் சாப்பிட்டுக்கலாம்.
தண்ணி மட்டும் கொண்டாங்கப்பா, கொடுத்தா தான் கொண்டு வரோம்.
மோட்டர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு வந்து நீ பைப்பில் கழட்டணும்.
இது வந்து இயல்பு.
போர் மோட்டர் மேலே வந்தாச்சு.
மோட்டருக்கு பக்கத்தில் தண்ணி கீழே போகும்போது சரி சரி முழுசாக தண்ணி மோட்டருக்குள்ளே ஃபுல்லாக இருக்கும்.
சேறு இந்த அளவு பிடிச்சிருந்துருக்குது. எல்லாம் ரிலீஸ் பண்ணி வெளியே எடுத்துட்டோங்க.
சேறு பிடிக்காது. பக்கம் போகும்போது தண்ணி வெளி வெளி வர தண்ணி கம்மியாகும்.
யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா எங்கள் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒயர் எல்லாம் இந்த அளவு கழட்டி போட்டிருக்குது.
அது மாதிரி வச்சுக்கிட்டீங்க மோட்டர் ஏறாது.
நீ மோட்டர் கொண்டு போய் சர்வீஸ் பண்ணிட்டு வந்து இறக்கணுங்க. நாங்கள் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த ஏரியாவிலெல்லாம் வீட்டு போரில் மோட்டர் சிக்கிச்சுன்னா எடுக்க எடுத்து தர்றேங்க. யாருக்காச்சும் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
தண்ணி தீர்ந்தா அதே ஆஃப் ஆயிடும்.